ஹலோ ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு. நான் உங்களுக்காக ஒரு சமையல் குறிப்பு ஒன்று போடலான்னு இருக்கேன். அதுக்கு இப்போ இன்றைக்கி நம்ம பண்ண போகிற பொருள் பேர், டிஷ் பேர் உப்பு உருண்டை, அதாவது நீர் உருண்டை. இந்த அரிசியை இந்த ஒன்றரை ஒன்றே முக்கால் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நான் அந்த அரிசியை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. அந்த அரிசி ஊறின அரிசி எடுத்து மாதிரி எடுத்துருக்கேன். மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிப்பேன். அதை செய்வதற்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். உப்பு இதை போட்டு இப்போ அரைக்க போகிறோம் அரிசியில். அதை போட்டு அரைச்சி எடுத்துப்பேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், க உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, பெருங்காயம் குட்டி ரெண்டு சின்ன துண்டு வச்சுருக்கேன். ஒன்றரை அழகு தானே, அதுக்கு தேவையான அளவுக்கு தான் வைக்கணும். இப்போ உப்பு போட்டு அரைச்சிட்டு எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஊற்றிக்கிட்டேன். இல்லை, நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் நல்லா வெந்த உடனே கடுகை போட்டுட்டேன், சீரகமும் போட்டுட்டேன். பொரியும் போது பெருங்காயமும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்து போடுறேன். இப்போ வச்சு இந்த காஞ்ச மிளகாவை போட்டேன். நான் முன்னாடியே காஞ்ச மிளகா போட்டால் கருகிடும். அதனால் இப்போ காஞ்ச மிளகா போட்டுட்டு ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த பதம் வரும்போது வச்சு வச்சிருக்க கருவேப்பிலையை போட்டேன். இப்போ அரைச்சி வச்ச இந்த மாவு இருக்கு இல்லைங்களா, இந்த மாவை தூக்கி அதில் ஊற்றிட்டேன். கொஞ்சம் பயத்திக்கோங்க. தேங்காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி தேங்காய் இல்லை, இருந்தால் போட்டுக்கோங்க. சுகர்காரங்க இருந்தால் போட்டுக்காதீங்க. இது எல்லா இதுக்கும் நல்லது தான். அரிசி மாவு மட்டும்தானே இல்லை, மற்றபடி பருப்பு தான் மொத்தமாக. பெருங்காயம் எல்லாம் போடுறதுல வாசனை தூக்கலாக இருக்கும். உப்பு போட்டு அரைச்சதால இப்போ உப்பு போட தேவையில்லை. ஓகேவா? பாருங்க, கடாயில் ஒட்டவே ஒட்டலை பாருங்க. அப்படியே எடுக்க எடுக்க சுற்றினே தான் இருக்கும், உதிரி உதிரியாக. இந்த மாதிரி ஒட்டாமல் வர்ற மாதிரி கிளறிட்டிங்கன்னா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன், அதே மாதிரி திட்டமாக பண்ணிவிடுங்க. பாருங்க, அப்படியே சுற்றிக்கிட்டே தான் இருக்க தவிர கடாயில் ஒட்டவே ஒட்டாது. பாருங்க, ஒட்டாமல் அப்படியே எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இந்த பதத்தில் இருக்கும்போது இதை பாருங்க, இப்போ இந்த பதமாக வரும்போது அப்படியே லைட்டாக சூடு ஆகிட்டே இருக்க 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 நல்லா ஒரு டைட்டான ஒரு பதம் வந்துடும். இந்த பதம் வரும்போது அப்படியே அணைச்சி வச்சிடறது தான். ஸ்டவ்வை அணைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சூடாக இருக்கும், கை வைக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஆஃப் பண்ணி வச்சு ஆற விட்டுடலாம். இப்போ இட்லி குண்டான் வச்சுட்டேன் ஸ்டவ்வில். இட்லி தட்டில் கொஞ்சமாக நல்ல எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். நல்லா எண்ணெயை தடவிருக்கேன். இப்படியே கொஞ்சம் சூடு ஆறி இருக்கு, இருந்தாலும் சுடுது. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான். அந்த காலத்துலலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இதான்ப்பா கொடுத்துட்டு இருந்தாங்க வீட்டில். இப்போ அதெல்லாம் மறந்து போச்சு காலப்போக்கில். இருந்தாலும் நாங்கள் எப்பயாவது செய்வோம் வீட்டுக்கு. எங்கள் வீட்டில் அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் நைட் டிஃபனாக கூட ஸ்நாக்ஸ், இது ஸ்நாக்ஸ் எல்லாமே டிஃபனாகவே சாப்பிடுவாங்க. நைட்டில் ஒரு நாலஞ்சு பெருசு பெருசு இவ்வளோ பெருசாக பிடிப்பாங்க, நல்லா இவ்வளோ பெருசாக பிடிச்சி ஆளுக்கு அஞ்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்துருவாங்க. அது ஒரு காலம். இப்போ இந்த ஸ்நாக்ஸு மாதிரி பண்ணுறது தான் இப்போ இப்போ நம்ம வீட்டிலலாம். பாருங்க, இப்படி பிடிச்சி வச்சா போதும். பார்த்தீங்கன்னா நல்லா கையில் அப்படியே தளர தளர இருக்கு இல்லையா, என்ன ஒன்று சுடுது. எல்லாம் பாருங்கள் எப்படி உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் அழகாக. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லையா, இதை அழகாக பிடிச்சி வச்சுட்டேன். இப்போது அந்த இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வச்சு மூடி வச்சிடுறேன். இப்போது இதை ஒரு தட்டு போட்டு அழகாக மூடி வச்சுட்டேன். ஏன்னா காற்று ஆமாம் காற்று போகாமல் நல்லா ஆவிக்க போகிறோம். இப்போது அப்படியே அந்த நீராவிலே வேகும். அதனால இப்போ நீர் கொழுக்கட்டை என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா வேகணும். இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேகணும். வெந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, நல்லா வெந்துருச்சு. அது பாருங்கள், ஆவி பறக்க பார்த்தீங்களா, அப்படியே உடையிற மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அப்படி தொட்டாவே அப்படி உடையிற மாதிரி ஆகுது பாருங்க. அவ்வளோதான், வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க எப்படி வேகுது. இப்போது சுவையான உப்பு உருண்டை, அதாவது நீர் உருண்டை டிஃபன் ஸ்நாக்ஸ் ரெடி. இதுக்கு தொட்டுக்கிற வீட்டில் கொஞ்சம் காரக்குழம்பு இருந்தது, நாங்கள் அதை வச்சு உப்பேற்றிட்டோம். நீங்கள் தேவைப்பட்டால் தக்காளி சட்னி, வெங்காயம் சட்னி, தேங்காய் சட்னி, ஏதாவது ஒரு சட்னி பண்ணி அழகாக தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அது ரொம்ப சத்தான உணவு, செய்கிறது ரொம்ப ஈஸி. பழைய காலத்து உணவு இருந்தாலும் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம்.